Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆர் திருத்தத்தில் ஒரு ஐம்பத்தி ஒம்பது லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு கொடுத்தாங்க. எதுக்காக நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம் வாங்க. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் வந்து ஐம்பத்தொம்பது லட்சம் பேர் நீக்கப்பட வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. நவம்பர் நாலாம் தேதி வந்து இந்த கணக்கெடுப்பு வந்து வீடு வீடாக வந்து இந்த படிவத்தை கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து மாநிலம் முழுவதும் இருபத்தி நாலு லட்சம் பேர் இதில் வந்து இறந்தவர்கள் பெயர்கள் இருக்கிறதாக கண்டறியப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வருஷம் வந்து ஏப்ரல் மாதம் வந்து நம்மளுக்கு எலெக்ஷன் நடக்க போகுது. அதனால இந்த சிறப்பு தீவிர திருத்தம் வந்து வெகு விரைவாக நட நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதற்கு வந்து கடந்த நாலாம் தேதியிலேருந்து வாக்காளர் கணக்கெடுப்பு படிவங்கள் வீடு வீடாக எல்லாருக்குமே ஓரளவு கொடுத்து முடிச்சாச்சு. இல்லை ஓவரால் நம்மளோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ஆறு புள்ளி நாற்பத்தோரு கோடி வாக்காளர் இருக்காங்க. அதில் வந்து ஆறு புள்ளி முப்பத்தேழு கோடிக்கு வந்து வாக்காளர்களுக்கு இந்த படிவத்தை கொடுத்துட்டாங்க. இந்த படிவத்தை வந்து டிசம்பர் நாலு வந்துக்குள்ளே கொடுத்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இதுக்கான கால அவகாசம் வந்து பதினோராம் தேதி நீட்டிச்சிருக்காங்க. கடந்த ஆண்டில் வந்து கணக்கெடுப்பின்படி வந்து இருபத்தி நாலு லட்சம் பேர் வந்து இறந்துருக்காங்க, அப்படி அவங்க வந்து நீக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போல் வந்து இருபத்தேழு லட்சத்தி ஆயிரத்தி ஐம்பது பேர் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போயிருக்காங்க. இதில் வந்து அஞ்சு புள்ளி பத்தொம்பது லட்சம் பேர் வந்து அவங்க என்ன அட்ரஸ்னே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை வந்து கணக்கெடுத்து தான் வந்து உங்களுக்கு வந்து ஐம்பத்தொம்போது லட்சம் பேர் நீக்கப்பட உள்ளதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. மேலும் வந்து நவம்பர் இருபத்தொம்போதாம் தேதி நிலவரப்படி ஐம்பது புள்ளி தொண்ணூத்தோரு லட்சம் பேர் தங்கள் கணக்கெடுப்பு படிவங்களை இன்னும் சமர்ப்பிக்காமல் இருக்கார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்ஐஆர் படிவம் இது வரையும் கொடுக்காம இத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதே சமயம் உண்மையான வாக்காளர் பலர் வந்து பெயர் வந்து இதில் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாரையும் கண்டறிஞ்சு அவங்களுக்கு எந்த ஊரில் இருக்காங்களோ எந்த அட்ரஸோ அதுக்கு விருப்பமான இடத்த தேர்வு பண்ணிவிட்டு மற்ற இடத்துல உள்ள வாக்காளர் பெயரை வந்து நீக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நான் என்னோட இண்டிவிஜுவலாக சொல்லலை, இது வந்து ஒரு நாளிதழில் வந்துச்சு, அதனால தான் உங்களுக்கு தெரிவித்தேன். இதுபோல் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.